Welcome to Sakthi real estate. செஞ்சேரி மலைக்கு மிக அருகில் ஒரு தோப்புன்னு பார்க்க வந்திருக்குறேங்க. மொத்த ஃபீல்டு அளவு 2 ஏக்கருங்க. ஊரடி பூமி அமைஞ்சிருதுங்க. இது ஊர் ஒட்டியே வந்திருக்கு இந்த பூமி. நல்லா அருமையான பூமிங்க. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பூரா நாட்டு மரம் தான் போட்டிருக்காங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா 10 to 15 ஆச்சுங்க. 15 வயசு மரங்க பூராமேங்க. நல்லா காப்பில் இருக்குது. இது எல்லாமே செப்பரேட்டாக தனியாக வந்துடுதுங்க. 2 போரு, ஒரு கிணறு, ஃப்ரீ 5 ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுதுங்க. தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா இது ரெண்டாவது காடு அமைஞ்சிருதுங்க. தார் ரோட்லேருந்து 23 இடத்தாட தனி தடை வந்துடுதுங்க. நல்லா அருமையான ஃபீல்டு. சுற்றிலும் பூரா தோப்பு தானுங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா அருமையான உள்ள ஏரியா. ஊர் ஒட்டியே வந்துடுதுங்க இந்த பூமி. பார்த்துக்கு ஒரே ஈவனாக ஒரே மாதிரி இருக்குது. நீட்டாக நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே போயிட்டு வரக்குள்ள தடம் ஜம்முன்னு போட்டு வச்சுருக்காங்க. பார்த்துக்க அப்படியே கிணத்து காட்டுவோம் பார்த்துக்குங்க. சுற்றில் தோப்பு தானுங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கரா 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. மொத்தம் 1,20,00,000 ரூபா டோட்டலாக கேட்குறாங்க. இதில் ஒரு சப்பு, ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. நல்லது நீங்கள் பார்த்துக்க அப்படி கிணத்து பார்த்துக்க. கிணறு 80 அடி வருங்க. பூராமே தோப்பு, சுற்றிலும் தோப்பு தானுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தால் டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.